வீரமங்கை வேலுநாச்சியார் கதை மாந்தர்களும் பெயர்களும். வேலுநாச்சியார் இந்தியாவின் முதல் பெண் விடுதலை போராட்ட வீராங்கனை. ராமநாதபுரத்து குழந்தை, அதாவது ராமநாதபுர மன்னர் செல்லமுத்து விஜய ரகுநாத சேதுபதியின் மகள். இவரது தாயார் முத்தாத்தாள் நாச்சியார் ஆவார். சிவகங்கை சீமையின் ராணி, அதாவது சிவகங்கை மன்னர் முத்துவடுகநாதரின் மனைவியும் வெள்ளச்சி நாச்சியார் பெண் குழந்தையின் தாயும் ஆவார். சிவகங்கை சீமையின் இரண்டாயிரம் படைவீரர்களின் தளபதியாக இருந்தார். சக்கத்தி ராமநாதபுரத்தில் உள்ள ஒரு சிறிய ஊர். இங்குதான் வேலுநாச்சியார் பிறந்தார். செல்லமுத்து விஜய ரகுநாத சேதுபதி ராமநாதபுரத்து மன்னர் வேலுநாச்சியாரின் தந்தை. தனக்கு பிறகு ஆட்சியை வழிநடத்த ஒரு ஆண் வாரிசு இல்லையே என துளியும் வருந்தாமல் ஒரு ஆணுக்கு நிகரான போர் பயிற்சிகளையும் திறமைகளையும் மகள் வேலுநாச்சியாருக்கு கற்றுக் கொடுத்தவர். முத்தாத்தாள் நாச்சியார் ராமநாதபுரத்து ராணி. செல்லமுத்து விஜய ரகுநாத சேதுபதியின் மனைவியும் வீரமங்கை வேலுநாச்சியாரை ஈன்றெடுத்த தாயும் ஆவார். முத்துவடுகநாதர் சிவகங்கை சீமையின் இரண்டாவது மன்னர். வீரமங்கை வேலுநாச்சியாரின் கணவர். தீவிர சிவபக்தர். மருது சகோதரர்கள் சின்ன மருது மற்றும் பெரிய மருது என போற்றப்படுபவர்கள். வேலுநாச்சியார் தளபதியாக இருந்து வழிநடத்திய சிவகங்கை படைவீரர்களின் சேனாதிபதிகள். தளவாய் தாண்டவராய பிள்ளை சிவகங்கை சீமையின் பிரதான மந்திரி ஆவார். உடையாள் அரியாக்குறிச்சியைச் சேர்ந்த ஆடு மாடு மேய்க்கும் ஒரு சிறுமி வேலுநாச்சியார் சென்ற பாதை குறித்து கேட்ட பொழுது காட்டிக் கொடுக்க மறுத்ததால் ஆங்கிலேய படைகளால் தலைவேறு முண்டம் வேறாக வெட்டப்பட்டாள். சிவகங்கையை மீட்ட பின் வேலுநாச்சியார் நேராக உடையாள் வெட்டுண்ட இடத்திற்கு வந்து நடுக்கல் நட்டு அதுவரை கழட்டாத தன் வைரத்தாலியை காணிக்கையாக வைத்துவிட்டுச் சென்றார். அதுவே பின்னாளில் வெட்டுடை காளியாக வணங்கப்படுவதாகச் சொல்லப்படுகிறது. குயிலி வேலுநாச்சியாரின் போர் யுக்திகளை காட்டிக் கொடுக்க நினைத்த சிலம்பாட்ட ஆசிரியர் வெற்றிவேலை கொடுவாளால் வெட்டி இரத்த வெள்ளத்தில் மிதக்க விட்டவர். வேலுநாச்சியாரின் போர்ப்படையில் பெண்கள் படைக்கு தலைமையேற்றவர். தன்னைத்தானே தீ வைத்துக் கொண்டு ஆங்கிலேய ஆயுத கிடங்கில் புகுந்து ஆயுத கிடங்கை அழித்தவர். ஆற்காடு நவாப் முகமது அலி ஆங்கிலேய படைகளின் விசுவாசி. ஆயிரத்து அறுநூற்று தொண்ணூறு முதல் ஆயிரத்து எண்ணூற்று ஒன்று வரை தென்னிந்திய கர்நாடக பகுதிகளை ஆண்ட சுல்தான்கள். இவர்கள் தலைநகரம் இன்றைய சென்னை அருகில் உள்ள ஆற்காடு ஆகும். நவாப் உத்தாத் உல் உம்ரா ஆற்காடு நவாப் முகமது அலியின் மகன். ஆயிரத்து எழுநூற்று எழுபத்தி இரண்டில் நடந்த காளையார் போருக்கு பின் சிவகங்கை சீமையை ஆட்சி செய்தவர். கும்பினியார் இந்தியாவை ஆண்ட கிழக்கிந்திய கம்பெனியினர். கர்னல் பான்சோர் ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனியின் படைத்தளபதி. கோபாலநாயக்கர் திண்டுக்கல்லில் உள்ள விருப்பாச்சி பாளையத்தின் மன்னர். வேலுநாச்சியார் கணவனையும் நாட்டையும் இழந்தபோது அடைக்கலம் கொடுத்தவர். ஹைதர் அலி மைசூரை ஆண்ட மன்னர். ஆங்கிலேயருக்கும் நவாப்புக்கும் பரம எதிரி. வேலுநாச்சியாருக்கு படைபலங்களை கொடுத்து சிவகங்கையை மீட்க உதவியவர். முழு வரலாறை தெரிந்து கொள்ள கீழே உள்ள லிங்கை கிளிக் செய்து பாருங்கள். நன்றி.